ஆன்மீக அன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் வழமை போல திருமூலருடைய பாடலுக்கு நாம் ஒரு சிறப்பான ஒரு விளக்கத்தை காண இருக்கின்றோம். அதாவது மூன்றாவது தந்திரத்திலே அட்டாங்க யோகத்தினுடைய பகுதியிலே இந்த பாடல் வருகிறது. அந்நெறி இந்நெறி என்னாது அட்டாங்கத்து அந்நெறி சென்று சமாதியிலே நின்மின். நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம் புன்னெறி யாகத்தில் போக்கில்லையாகுமே என்பதுதான் அது பாடல். அந்நெறி இந்நெறி என்று எண்ணாது அட்டாங்கத்து அந்நெறி சென்று, எது சிறந்த நெறி? ஆன்மீகத்துக்கு நாம் பயணம் செய்கிறோம், எது சிறந்த நெறி என்ற ஒரு கேள்வி ஏற்படும் பொழுது நீங்க அது சிறந்ததா இது சிறந்ததா என்று எண்ணி பார்க்காமல் அட்டாங்க யோகத்து நெறிதான் மிக சிறப்பானது. அதிலே சமாதியிலே நின்மின். அப்படி நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம், ஞான நிலையை அது கொடுத்து விடுகிறது. புன்னெறி யாகத்தில் போக்கில்லையாமே. புன்னெறினா வெளிப்புறத்துல செய்கிற யாகத்தினால அது எந்த ஒரு நன்மையும் விளைய போவது இல்லை. இங்க அட்டாங்க யோகத்தை பத்தி வள்ளுவர் போற்றி சொல்லியிருக்கிறார். அட்டாங்க யோகம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இயமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று சொல்லக்கூடியது 8 படிநிலைகள். இந்த 8 படிநிலைகளை நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இதுவரை அப்படின்னா, இயமம் என்றால் கோவிலுக்கு போதல், அர்ச்சனை வழிபாடு செய்தல், விரதங்களை இருத்தல், இதுதான் இயமம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நியமம் அப்படின்னாக்கா மந்திரங்களை சாதித்தல், அது ஒரு என்ன ஏதாவது ஒரு கொள்கையை சார்ந்து அதை பயணம் செய்தல். ஆசனம் அப்படின்னாக்க நம்மளுடைய யோகாசன பயிற்சிகளை செய்தல்.
பிராணாயாமம், பிராணனை யாமனையும் பிராணனையும் அபானனையும் இணைத்தல். பிரத்யாகாரம்னா ஒரே நிலையை அந்த ஏதாவது ஒரு நிலையை நோக்கி நகர்தல். அப்புறம் தாரணை என்றால் தொடர்ந்து அதிலேயே நிற்றல். தியானம் என்பது தியானம் செய்கிறோம், அது வந்து சமாதி என்ற ஒரு மேலோட்டமான பொருளை சொல்கிறார்கள். ஆனா இதுல ஒரு ஆழமான செய்தி இருக்குது இந்த அட்டாங்க யோகத்துல. மனிதனுக்கு எப்படி இறைவனிடமிருந்து சக்தி வருகிறது என்றால், மனிதன் வந்து ஒரு பிண்டம் அப்படிங்கிற மனிதன் மனிதனாக ஆவதற்கு காரணம் தாயின் வயிற்றில் இருக்கிறது சொல்லி நான் ஒரு பிண்டம் தான், ஒரு தாயினுடைய ஒரு அங்கம். இப்ப தாயின் வயிற்றில் இருக்கிற சதை பகுதியை போல இது ஒரு சதை பகுதி, அவ்வளவுதான். அப்ப அந்த குழந்தை எப்ப மதிப்பு பெறுகிறது அப்படின்னு சொன்னா, குழந்தை பிறந்து முதல் மூச்சு வாங்கும் பொழுதுதான் அந்த குழந்தை தனித்துவமிக்க ஒரு அமைப்பை அது பெறுகிறது. அப்ப அந்த நிலையில வந்து எது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சுவாசம் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த சுவாசத்தின் மூலமாகத்தான் நாம் வந்து இந்த உடலை தனித்துவமாக நாம் வளர்க்க முடியுது, தனியாக நம்ம சிந்திக்க முடியுது. அது இறைநிலை வரையும் பயணம் செய்வதற்கு அந்த சுவாசம் தான் பயனாக அமைகிறது. அப்படி பார்க்கும்போது சித்தர்கள் ஞானிகள்லாம் எது ரொம்ப முக்கியமானதுன்னு கருதுனாங்க அப்படின்னா, அவங்க செஞ்ச எத்தனையோ வகை பயிற்சியில ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறது எதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, அந்த மூச்சுக்காற்றை பக்குவப்படுத்தியதன் மூலமாக தான், மூச்சுக்காற்றின் மூலமாக தான் நாம யூனிவர்ஸையும் நம்ம வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை எல்லாவற்றையும் ஈர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்தது உட்பட தான் மூச்சின் மேல ஒரு கவனத்தை செலுத்த ஆரம்பித்தார்கள். அப்ப அந்த மூச்சு தான் வந்து ஒரு இயமம் அப்படிங்கிறது என்னன்னா vasiyoga அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறோம். அது காலையில் எழுந்திரித்து 4:30 மணிக்கு எழுந்திரித்து நீங்க வந்து திங்கள், புதன், சனி, சனி ஞாயிறு, செவ்வாய், வியாழன் அப்படின்னு 2 பகுதியாக பிரிச்சுக்கிட்டு அந்த சரயோகத்தை செய்வதுதான் இயம நிஷ்டை. அதை அடுத்து இயமத்துக்கு அடுத்து நியமம் அப்படின்னு வரும்பொழுது அங்கே வந்து அசபா மந்திர தியானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அசபா மந்திர தியானம்னா, வார்த்தையை வெளியில சொல்லாமலேயே மந்திரங்களை சாதித்தல், அதான் அசபா மந்திர தியானம் அப்படிங்கிறது.
அதுபோல நாம் வந்து முதல்ல வந்து நம்மளுடைய மூச்சை கவனிக்க வேண்டும். ஒரு நீங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்ம சக்தியே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மூச்சு தான் காரணம். அந்த மூச்சை எப்படி நீங்கள் பக்குவப்படுத்துறீர்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சக்தியை வழங்குகிறது. அப்ப மூச்சை பயன்படுத்துவதற்கு முன்பாக நாம் சரத்தை சரிப்படுத்தி வைக்க வேண்டும். ஏன்னா மூச்சு வந்து உங்களுக்கு இடகலையில போவது நல்லதா பிங்கலையில போவது நல்லதாங்கிற குழப்பம் வரும். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு யோகத்தை பற்றி சொல்லியிருக்கோம். அதை நாம் சிறப்பம்சமாக போட்டு அந்த பயிற்சியோடு இது சேர்த்தா மட்டும்தான் விளைவு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா உங்கள் துறை என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போவீங்க. கோயிலுக்கு போன உடனே அந்த கோயில் மேலே இருக்கிற காதலாக அன்பாக அது மாறி அதுக்கே அடிமையாக கிடந்து கடைசி வரலையும் நாம் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு இருப்போம். இல்லைன்னா அந்தந்த ஊரில் ஒரு ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு இருப்போம். அப்போ இறைவனை அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இப்படியே தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருந்திருக்கும். இப்படி போய்கிட்டே இருந்தால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு புண்ணியம் என்பது ஒன்று இருக்கு. ஒன்றுமே இல்லாமல் போயிடாது, ஏதோ இருக்கும். நீங்கள் செஞ்ச உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியம் இருக்கும். ஆக நாம் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். நம்ம உடம்புல ஒரு பெரிய இதை கொண்டு வரணும் அப்படின்னா, மூச்சொன்றை தெய்வமென சொன்னார் ஐயா, முனிவர்களும் ரிஷிகளும் இதைத்தான் சொன்னார்கள். இந்த நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் செல்லும் போது இந்த தெற்ப புள்ளியிலேருந்து அந்த சக்தியை அந்த மூச்சை அங்கே கொடுப்பார்களாம் அந்த தெய்வத்துக்கு. அப்படி ஒரு சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆக நமக்குள்ள இருக்கிற அந்த மூச்சு காற்றை பக்குவப்படுத்தின் மூலமாக இந்த இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிற ஒரு 8 அங்கத்திலும் நாம் தேர்ச்சி பெற்று விட்டால் அப்பதான் நம்ம வந்து என்னன்னா மூச்சை ஒடுக்க ஒடுக்க ஒரு வேலை நடக்கும் நம்ம உடம்புல. நல்லா தெரிஞ்சுக்க, அடிப்படை உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பாடலை படிச்சுட்டு அட்டாயங்க யோகம் பண்ணுங்க, பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு போயிட்டாரு. என்ன நல்லது நடக்கும், அது என்ன மாதிரி நல்லது, அது எப்படி விளையிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கெல்லாம் 4 வரி செய்தியில அது கிடையாது. அது நம்ம அந்த மார்க்கத்துல போனவங்களுக்கு தான், அதனுடைய தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெளிவுபடுத்த முடியும். அவங்கெல்லாம் ஃபண்டமெண்டல் லா, அவ்வளவுதான். அது வந்து அடிப்படை இதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி அந்த செயல் ஊக்கப்படுத்துறது அப்படிங்கிறது அனுபவத்தில் தெரிந்தவர்கள் மூலமாக தான் கேட்டு நீங்க தெரிய முடியும். இப்போ நீங்க வந்து வாசி வாசி அப்படிங்கிறது இடகலை பிங்களை அதை மாற்றி மாற்றி ஓட்ட வேண்டும். அந்த இயமத்திலேருந்து கடந்து வந்துடுறோம். அப்புறம் அசபா மந்திர தியானம் அப்படின்னு ஒரு ரெண்டாவது நிலை. இது ரெண்டாவது ஸ்டேஜ். அசபா மந்திர தியானம் அப்படிங்கிறதுனா வாய் விட்டு வெளியிலே சொல்லாத சிவோகம் மனதிலே நினைச்சுக்கிட்டே இருக்குது. சோகம் சோகம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த சுவாசத்தின் நினைவோடு இருப்பது என்பது ஒரு நியம ஒரு தாரணை. இதுக்கு மூன்றாவதாக ஒன்று வருகிறது. அப்பதான் ஆசனம். ஆசனம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, அதுக்கு நேரடியான பொருள்னா ஒரு இருக்கை நிலை. அப்ப நம்ம சுவாசத்தை வந்து ஒரு இருக்கை நிலையாக ஒரு பக்கத்துல குவிச்சு நடத்துறதுக்கு பேர் கேவல கும்பகம் அப்படின்னு சொல்றது. அப்புறம் பிரத்யாகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, அப்ப நீங்க வந்து முதல்ல மூச்சை கவனிக்கிறீங்க. இந்த பாடலை எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு பாருங்க. முதல்ல மூச்சை கவனிக்கிறீங்க. இரண்டாவதாக வந்து நீங்க வந்து ஒரு காலை ஊன்றி ஒரு காலை இறைவன் வந்து எப்பவுமே ரெண்டு காலும் ஊனி நடனம் ஆட மாட்டார். ஒரு காலை ஊன்றி ஒரு காலை மேல தூக்குவார். அதுபோல நம்மளை வந்து ஒரு பக்கமாகவே சுவாசத்தைன்னா ரெண்டு கால்லையும் நம்ம நடக்கிறோம். இப்ப நீங்க சுவாசத்தை பார்த்தீங்கன்னா பயிற்சி செய்யாத அத்தனை பேருக்குமே வந்து ரெண்டு பக்கட்டும் சுவாசம் போறது மாதிரி இருக்கும். அதுல வேணா ஒரு பக்கம் கொஞ்சம் கூடுதலா போகும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் கம்மியா போகும். ஆக சிவபெருமான் நடனம்ங்கிறது எப்ப நடக்குது அப்படின்னா, ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கும் பொழுதுதான் வந்து ரெண்டு காலும் இந்த தரையில இருக்கும்போது அந்த நடனத்துக்கு சிறப்பு இருக்காது. ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்குவார் சிவம். அதுதான் வந்து அந்த ஒரு நிலைப்பாடு. ஒரே காலில் வாழுகிற ஒரு யுத்தி உண்டாகி விட்டால் உங்கள் நீங்க அடுத்த நிலைக்கு நீங்க போயிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த அஷ்டாங்க யோகத்திலேயே எவ்வளவு சிறப்பு பாருங்க. அப்ப சரயோகத்தை நீங்க ஒழுங்கா பண்ணீங்கன்னா ஒரு காலிலேயே இயங்குகின்ற ஒரு சுவாசத்தை நீங்கள் பெறுவீர்கள். சிவ நடனம் அனைத்துமே ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கியிருப்பார். அதுக்கு பேரும் கால் தான். இங்கே மூக்குல நடக்கின்ற சுவாசத்துக்கு பேரும் கால் தான். ரெண்டு கால்லையும் சுவாசம் செய்வது என்பது அது நாம் வெகு சீக்கிரமா நோயாளி ஆக போறோம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு கால்லையும் சுவாசம் பண்ணவே கூடாது, ஒரு காலில் தான் நடக்கணும். சரி, இப்போ சுவாசம் செய்கிறோம், சுவாசம் அடங்கி விட்டது அப்படிங்கிற போதுதான் அப்புறம் ஆசனத்திலிருந்து பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம வந்து சுவாசம் நடத்துறோமா நடத்தலையாங்கிறது ஒரே ஒரு சந்தேகமே வந்து நம்ம சுவாசம் பண்றோமா பண்ணாம இருக்கிறோமா ஒண்ணுமே தெரியலையே அப்படிங்கிற ஒரு நிலை வரும்.
அதுக்கு அடுத்த நிலையில சுவாசம் பண்றோமா பண்ணலையேன்னு தெரியாத ஒரு நிலையில எப்படி படிப்படியா வரோம் பாருங்க, ஒண்ணு ஒண்ணா. இது ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இடையில 2 வருடம் கூட, 2 வருஷம் 3 வருடம் கூட பிடிக்கலாம். ஆனாலும் எப்படியா இருந்தாலும் நீங்க இதை வந்து கற்றுத்தான் ஆக வேண்டும். அதுக்கு அடுத்த நிலையில நம்ம சுவாசத்தை நாம் மறந்து இருக்கும் பொழுதுதான் அப்ப நம்ம உடம்புல ஒரு விசேஷமான ஒரு உஷ்ணம் இதுவரை இல்லாத பொழுது, இதுவரை இல்லாத வகையில, நாம் சந்திக்காத வகையில ஒரு உடல் முழுவதும் ஒரு கனலாக பாயும். அப்படி அந்த கனலாக பாயும் பொழுது நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா, சில பேர் வந்து 30 கிலோ தான் அவங்க நம்ம மதிப்போம். அவங்க அவங்கள தூக்குனாக்கா 65 கிலோ ஈய குண்டு மாதிரி பையன், என்ன சின்ன பையன் இவ்வளோ ஈய குண்டு மாதிரி இருக்கான், தூக்கவே முடியலை அப்படிம்போம். இன்னொன்னு, தக்கையை போன்று உடம்பு வந்து இலகா பார்க்கறதுக்கு வந்து 80 கிலோ மாதிரி இருக்கான், ஆனால் தூக்குனாக்கா ரொம்ப ஈஸியாக வந்துடுவார். இப்போ இதில் ரெண்டுல எது சிறந்ததுன்னா, ஆன்மீக வாழ்க்கைக்கு எது சிறந்ததுன்னா, தக்கையை போன்று உடல் எடை இலகுவாக வேண்டும். ரைட்டு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு வாசி யோகம்னா என்னன்னு உங்களுக்கு புலப்பட்டு போச்சு. அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறதான். இப்போ அந்த வாசியை நெருக்கணும்னா உடம்புல வந்து ஒரு விசேஷமான உஷ்ணம் உருவாகும். அதுக்கு பேர் தான் சுத்தக்கனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுத்தக்கனல் வந்து நம்மளுக்கு யாதொரு வகையிலும் உங்களுக்கு இடையூறே நம்ம உடம்புக்கு வந்து அது அல்சரை கொடுத்துட்டு போயிடுச்சு அந்த சுத்தக்கனல். எனக்கு வாயு பிடிப்பை கொடுத்துட்டு போச்சு, எனக்கு மூலம் பௌத்திரம் வந்துருச்சு, நான் அதுலேருந்து அந்த யோகத்தையே விட்டுட்டேன் அப்படிமா. அந்த யோகத்தை அதெல்லாம் அவங்க அதான் பேசுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு வேற எந்த யோகத்தினாலும் இல்லாதது. இதுல வந்து எந்த ஒரு கெடுதலும் தீங்குமே நேரவே நேராது. அதான் இதுல இருக்கிற பெரிய சிறப்பு அம்சமே இதுதான். இது எல்லாமே உங்களால் செய்ய முடிந்தால் மிகப்பெரிய லாபம், செய்யாட்டினா அப்படின்னா அதை பத்தி அது இந்த வாசியோகம் அப்படிங்கிற ஒரு கலை இருக்கிறதே, அது மிக மிக உன்னதமான ஒரு கலை. அதுலதான் யோக ரகசியங்கள் அனைத்தும் பின்னப்பட்டு இருக்கிறது. இப்ப நீங்க வந்து ஒரு நிலையில நீங்க வந்து வாசியை சலனம் இல்லாமல் ஒடுக்கி விட்டீர்கள் அப்படின்னா, 2 தந்தமும் இருந்துச்சு அப்படின்னாக்க, அந்த வாசி 2 பக்கமும் சுவாசம் செய்யறது மாதிரி இருக்கிறது ஒரு பக்கமாக வரும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு காலை ஊன்றி ஒரு காலை இது பண்றது. அதன் பிறகு அந்த ஒரு கால்லையும் சுவாசம் நடக்கிறது தெரியாம நாம வந்து அமைதியாக ஒடுங்கும் போது கேவல கும்பகம் அப்படின்னு ஒண்ணு வந்து வாய்க்குது. இந்த கேவல கும்பகம் வாய்க்கும் பொழுதுதான் அப்போதான் நம்மளுக்கும் வந்து இதற்கு முன்னே வாழ்ந்த கோடான கோடி சித்தர்களுடைய ஆசிகளும் அதனோடு சேர்ந்த இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எல்லா நட்சத்திரங்களுடைய நல்லாசிகளும் நமக்கு இயல்பாகவே, சிவபெருமானுடைய நல்லாசிகளும் நமக்கு இயல்பாகவே நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காலனாலும் சரி உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி மாதிரி அதை இறைவன் வந்து கொடுத்துட்றார். சரி, இந்த நிலையில சாதகர்கள் வந்து இதற்கு மேல் ஒன்றும் பயிற்சி பண்ணி நம்ம இன்னும் முழுமை அடையணும்னு விட்டுட்டு போனா உண்டு. அந்த நேரத்துல நான் இறைவன் தான் இந்த செல்வத்தெல்லாம் கொடுத்தாரு அப்படின்ட்டு நம்மளும் உட்காந்துட்டு கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு எழுதிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டோம்னா அதோட அந்த நிலை நின்று விடும். இது மாதிரி தான் பெரும்பாலான துறவிகள்லாம் இந்த மாதிரி கொடுத்தோன்னே இக பர சௌபாக்கியம் அப்படின்ட்டு அதுலேயே வந்து நல்ல வாழ்க்கை, இறைவன் வந்து நல்ல ஒரு செல்வத்தை கொடுத்துருக்காரு, அதை நம்ம அனுபவிச்சுட்டு இந்த பிறவியில் நம்ம இது பண்ணிடுவோம் அப்படின்னா இயற்கை வந்து உங்களுக்கு அட்டமா சித்திகள் இது போன்ற சித்திகளை எல்லாம் கொடுத்து விட்டா நீங்கள் மேற்படி முன்னேற மாட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். ஆக இந்த நிலையிலும் நீங்கள் கடந்து போகும்போது தான் இன்னும் வந்து ஆன்மீகத்தில் இன்னும் எப்படி இப்படிலாம் படி இருக்கிறது, எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிரணாயாமம், பிரத்யாகாரம், அப்புறம் தாரணி வந்து விட்டது. அடுத்து அந்த உடம்புல விசேஷ கனல் ஒன்று வரும், தசநாதம் கேட்கும். அது ரொம்ப முக்கியம். அது வந்து காதுல கேட்கும். சுடர் மண்ணு வேணு சுரி செங்கின் ஓசை திடமறி yogi தெரியாதே. வண்டினுடைய பேர் இரைச்சல் எப்படி இருக்குமோ அது மாதிரி கேட்கும். வண்டு எப்படி ரீங்காரம் போடுமோ அது மாதிரி நம்மளுக்குள்ளே இந்த தலைக்குள்ளேயே கேட்கும். அது மாதிரி சங்கு ஓசை எப்படி இருக்குமோ அது மாதிரி சங்கினுடைய ஓசையை கேட்கும். இப்படி தசா வீணையை மீட்டுனா எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி வரும். இது ஒரு நிலை. இந்த நாத அந்த நாதத்தை நாம் வந்து கொஞ்சம் அதை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்ச நாள் அதுக்கு பிறகுதான், கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து அடுத்த நிலை அனுபவம்லாம். இந்த தசநாதம் கேட்கறது வரலையும் கூட மனிதன் வந்து ஓரளவு வந்து அடுத்தவங்களுக்கு வழிகாட்டி அதை கொண்டு போய் சேர்த்துடலாம். தசநாதத்துக்கு பிறகு நீங்கள் இறைவனுக்கும் உங்களுக்கும் நேரடி தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து இறைவனே வந்து குருவாக வந்து இது பண்ணால் மட்டும்தான் தசநாதத்துக்கு பிறகுதான் அமிர்தம் வருது. அப்புறம் அமிர்தம் வந்ததுக்கு பிறகுதான் வந்து 1000 கோடி சூரிய பிரகாசம் வருது. 1000 கோடி சூரிய பிரகாசத்துக்கு பிறகுதான் இறைவன் வந்து அங்கே நமக்கு சங்கல்ப வலிமையை இந்த மூச்சு காற்றின் மூலமாக கொடுக்கிறார். ஆக எக்காரணத்தை கொண்டும் இந்த அட்டாங்க யோகத்தை நீங்கள் வந்து கடைபிடித்தீர்கள் என்றால் அதுதான் வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு சிறப்பான பணி.
அப்படி அந்த சிறப்பான பணியிலே நீங்க இருந்தீங்கன்னா அந்த அந்நெறி சென்று சமாதியிலே நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தை ஏகலாம். இதை விட்டுட்டு புன்னறி யாகத்தில் போக்கில்லையாகுமே. இதை விட்டுட்டு புறத்துல நீங்க தேடிக்கிட்டே போனீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பிறவி பயனற்றதாக போய்விடும் என்ற ஒரு இதோட அதை முடிக்கிறார். ஒரு பயத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லி அதை முடிக்கிறார். யோகத்துல வந்து எது ரொம்ப முக்கியமானதுன்னா, நீங்க கடவுளை பற்றிய நினைக்கிற நினப்பு முக்கியமா, மனமது செம்மையானால் மந்திரம் என்ன இதுல என்ன பாட்டு என்ன சொல்ல வர்றாருன்னா, மனதை விட மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். மனதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறது மந்திரம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மந்திரத்தை சொல்லுவதை விட பெருசு எதுனா வாயுவை உயர்த்துதல். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு. மந்திரம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது செம்மையாக அது நடந்து முடிந்து விடும். சங்கல்ப வலிமை என்பது உண்டாகிவிடும். அதுதான் இந்த அட்டாங்க யோகத்தினுடைய மிக சிறப்பு. அதை நீங்கள் வந்து கடவுள் உங்களுக்கு நேரடியாக வந்து அருளை கொடுக்கணும், கடவுள் வந்து இது பண்ணணும் இல்லை. நீங்க செய்கிற செயலுக்கான விளைவை இந்த இயற்கையை கொடுத்து விட்டு போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு அட்டாங்க யோகத்தை எந்த வகையிலாவது நீங்கள் கற்றுக்கொண்டு விடுங்கள். இல்லாவிட்டால் புன்னறி யாகத்திலே போக்கில்லையாகுமே. கடைசியில ஒரு கோபமா சொல்றாரு, வெளிப்புறமாவே நீங்க தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா புன்னறி யாகத்தில் போக்கில்லை யாகுமே. போக்கற்றவன் அப்படின்னு ஒரு வார்த்தை, கபோதி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அவன் அத்தை கபோதிங்க, ஒண்ணுமே இல்லாதவன் அப்படின்னு. போக்கற்றவன்கிற வார்த்தைக்கு நேரடியான பொருள் இதுதான். போக்கற்றவன், வக்கற்றவன் அப்படின்னு சொல்ற வார்த்தையெல்லாம் வந்து துப்பு கட்டவன்கிற வார்த்தை ரொம்ப மோசமான வார்த்தையில உள்ளதுதான் இது. வந்து கடைசியில இந்த மாதிரி நிலையை நீங்கள் அடையலைன்னா மனித பிறவி எடுத்து போக்கில்லையா போக்கில்லையாகுமே, போக்கற்றவனாக உங்களை மாறி இயற்கை உங்களை அழித்து விடும் என்று சொல்லி பாடலை நிறைவு செய்கிறார். ஆக நம்ம பிறந்த பிறவிக்கான ஒரு பயன் இதுதான். நீங்கள் இதுவரை நன்றாக உலக வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்திருக்கிறீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் இந்த வாழ்க்கையோடு உன்னதமான வாசியோகம்னு ஒன்று இருக்கு. அதை தெரிந்து கொண்டு அந்த வாசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து முன்னேற்றம் காண்பீர்கள் என்றால் உங்களுடைய இந்த பிறவி ஆர்த்த பிறவி அகல விட்டு ஓடுமே என்று சொல்லுவார். ஆக அப்படிப்பட்ட இந்த யோகத்தை நாம் கடைபிடித்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதில் இருக்கிற ஒரு சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நல்லது.